மக்களே, ஒரு கிலோ 1000 ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு முரட்டு மீன் 5 கிலோவில் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாங்கள் என்ன பண்ணோம் தெரியுமா? தண்ணிக்குள்ளேயே விட்டுட்டோம். ஆமாம் மக்களே, இன்றைக்கி மீன் பிடிக்க போன இடத்துல முரட்டு அவுரி மீன் மக்களே, சரியான பெருசு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய மீன் கிடச்சிச்சு. இந்த மீன் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு எங்களுக்குள்ள ஒரு பந்தயம். அதுக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வெயிட் வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு வெயிட் சொன்னோம். சரி ஓகே, யார் சொன்ன வெயிட் தான் கரெக்டாக இருக்குன்னு பார்க்கலான்ட்டு வெயிட் மிஷின் எடுத்துட்டு மீனை வெயிட் போட தூக்கி பார்த்தா மீன் பாருங்க எப்படி இருக்குன்னு, தங்க கலர் மக்களே. இந்த மாதிரி ராட்சச அவுரி மீன்லாம் கிடைக்கிறது இப்போ ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் இந்த மீன் ரொம்ப அழியிற ஸ்டேஜில் தான் இருக்கு. சரி ஓகே, வெயிட் போட்டு பார்க்கலான்னு வெயிட் போட்டு பார்த்தா ரொம்பவே அதிசயமாக பார்த்தீங்கன்னா கதிர் நான் சொன்ன வெயிட் 1 கிராம் கூட குறையில்லாமல் அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லியிருந்தாரு. இந்த மீன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் நம்மளுக்கு அவுரி மீன். நிறைய பேருக்கு அவுரி மீன்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இது நம்ம நாட்டோட நேஷனல் பிரீட்ல ஒரு பிரீடு தான் மக்களே, ரொம்பவே பழமையான பிரீடு. அப்படிப்பட்ட இந்த மீனை இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா எடுத்து கொண்டு போய் தண்ணியில் விட போறோம். நம்ம தாடி தான் இந்த மீனை பிடிச்சா விடவே மாட்டேன்ட்டா, நான் விடவே இல்லை மக்களே, கொண்டு போய் தண்ணியில் விட்டுட்டேன். இவ்வளோ பெரிய மீனை நாங்கள் எதுக்காக தண்ணிக்குள்ளே விட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக பார்க்க ஆசைப்பட்டா கீழே பார்த்தீங்கன்னா அம்புக்குறி காட்டும், அந்த இடத்த கிளிக் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். ரொம்பவே அட்வென்ச்சரான இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த மீனை விட்டுட்டு நாங்கள் அடுத்த இடத்த என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு வீடியோவாக இருக்குது மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. லைக்கை போட்டால் தான் அடுத்தவங்களுக்கு காட்டும். இந்த மாதிரியான அட்வென்ச்சர் வீடியோஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க.